أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من غائبة في السماء والأرض إلا في كتاب مبين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் எவ்வளவு பாக்கியமான மாதம் என்பதை நாம் ஓரளவு அறிந்து வைத்திருப்போம். ஏராளமான அருள் வளங்களை தருகின்ற மாதம் ரமலானுடைய மாதம். பலவிதமான பாக்கியங்களை மனிதனுக்கு பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான மாதம் ரமலானுடைய மாதம் என்பதெல்லாம் நாம் அறிந்த ஒன்று. அந்த ரமலான் அல்லாத பதினோரு மாதங்கள் இருக்கிறது. அந்த பதினோரு மாதங்களில் சிறந்த மாதம் எது அப்படின்னா, ரமலானுக்கு அடுத்தபடியாக இந்த ஷஅபானுடைய மாதம் என்பது இருக்கிறது. ரமலான் ஆக சிறந்த மாதம். ரமலானுக்கு அடுத்து சிறந்த மாதம் எது என்றால் ஷஅபானுடைய மாதம். ஏன் இந்த மாதம் சிறப்பிற்கு உரியதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்திலும் அல்லாஹு தாலா பல பாக்கியங்களை வைத்திருக்கிறார், அருள் வளங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த மாதத்தில் பிறை பதினைந்தாம் நாள் இரவு இருக்கிறது. அந்த இரவு ரொம்ப முக்கியமான இரவு, பராஅத்தினுடைய இரவு. இந்த இரவில் அல்லாஹு தாலா விதியை முடிவு செய்கிறார். அந்த இரவில்தான் அல்லாஹு தாலா விதியை முடிவு செய்கிறார். ஒரு வருஷத்தில் யாரார் மரணம் அடைவார்கள் என்பதை அல்லாஹு தாலா முடிவு செய்யக்கூடிய இரவாக அந்த இரவு என்பது இருக்கிறது.
அல்லாஹ் முடிவு செய்து வானவரிடத்தில் அதை ஒப்படைப்பான். அந்த இரவில் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகை தந்து அடியார்களிடத்திலே கேட்கிறான், என்னிடத்தில் வாழ்வாதாரம் கேட்போர் உண்டா? நான் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகிறேன். என்னிடத்தில் உடல் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் உண்டா? அவர்களுக்கு நான் உடல் ஆரோக்கியத்தை வழங்குகிறேன். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா? அவருடைய பாவங்களை நான் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் வானத்தில் வந்து அடியார்களிடத்திலே கேட்கிறான். அந்த நாள், அந்த இரவு என்பது இந்த புனிதமான ஷஅபானுடைய மாதத்தில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த மாதம் இருக்கிறதே சுபஹானல்லாஹ், இது பலவிதமான சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த இரவில்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினமா நகரத்தில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகி என்ற கபிரிஸ்தானுக்கு சென்று அங்கே அடங்கப்பெற்ற மன்னரை வாசிகளுக்காக வேண்டி தனித்துவமான துஆக்களை செய்தார்கள் என்பதை ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த இரவில் நீங்கள் இறைவனை நின்று வணங்குங்கள், அன்றைய பகலில் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அந்த புனிதம் நிறைந்த அந்த இரவை அடைகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இன்னும் பல ஆண்டுகள் நமக்கு தருவதோடு, நாம் அடைகின்ற அந்த இரவை கண்ணியப்படுத்தும் விதத்திலும் அந்த இரவை கொண்டு நாம் பலனடையும் விதத்திலும் பல நல் அமல்களை செய்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும், முயற்சிக்க வேண்டும். நபிமார்கள் நல்லோர்கள் பெற்ற பாக்கியங்களை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் நிரப்பமாக அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, இந்த ஷஅபானுடைய இரவில் பல நிகழ்வுகள் உண்டு. அதில் மிக முக்கியமானது விதிகள் முடிவு செய்யப்படக்கூடிய இரவாக அந்த இரவு இருக்கிறது. விதிகள் முடிவு செய்யப்பட்டது என்கிற விஷயம் லவ்ஹுல் மஹ்ஃபூள் அப்படிங்கிற ஏட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்படி விதியை நாம் நம்பிக்கை கொள்வதும், உலகத்தில் நடக்க இருக்கின்ற, நடந்து இருக்கின்ற, நடக்கக்கூடிய அனைத்தும் லவ்ஹுல் மஹ்ஃபூள் அப்படிங்கிற பதிவேட்டில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
இதன் மீது நாம் நம்பிக்கை கொள்வது, ஈமான் கொள்வது இருக்கிறது, இது வாஜிபு. எப்படி அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம் நம்பிக்கை கொள்கிறோம், அல்லாஹ்வுடைய ரசூலாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் நம்பிக்கை கொள்கிறோம். உலகத்தினுடைய வாழ்வை கடந்து மன்னரை வாழ்க்கை உண்டு, மறுமை வாழ்க்கை உண்டு என்று நாம் எப்படி நம்பிக்கை கொள்கிறோம்? மரணத்திற்கு பின்பும் நாம் எழுப்பப்படுவோம், கேள்வி கணக்கு உண்டு, சொர்க்கம் நரகம் உண்டு என்பது போன்ற விஷயங்களை நாம் எப்படி நம்பிக்கை கொள்கிறோமோ அதுபோல விதியின் மீதும் நாம் என்ன செய்யணும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதை நாடுகிறானோ அது நடக்கும். அல்லாஹ் எதை லவ்ஹுல் மஹ்ஃபூலில் பதிவு செய்திருக்கிறானோ அதன் பிரகாரமே நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, அந்த ஈமான் நம்முடைய உள்ளத்தில் நிரம்ப இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரபில் ஆலமீன் எதை நாடி இருக்கிறானோ அதுதான் இந்த உலகத்தில் செயல்பாடாக அமைந்திருக்கும். நாம செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா கண்காணித்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லுவான், பத்தாவது சூறாவில் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில், வமா தகூனு ஃபி ஷஅனின் என்று தொடங்குகின்ற வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், நீங்கள் குர்ஆனில் எதை ஓதினாலும், எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் அதில் நீங்கள் ஈடுபட்டிருப்பதை அல்லாஹு தாலா கவனிக்காமல் இல்லை. அல்லாஹு தாலா கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அதை பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கிறது, நம்ம குர்ஆன் ஓதுறோம்னா எதை ஓதுறோம், எப்படி ஓதுறோம், எந்த மனநிலையில நாம் ஓதுறோம், என்னென்ன காரியங்களை செய்கிறோம், எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கிறான். இன்னும் அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லுவான், பூமியிலோ வானத்திலோ ஒரு அணுவளவு இருக்கக்கூடிய ஒன்று நபியே உம்முடைய இறைவனுக்கு தெரியாமல் அவைகள் இல்லை. அல்லாஹு தாலா அவைகளையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறார். அல்லாஹ்விடத்தில் அது மறைவான விஷயங்கள் அல்ல. அது வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, அது அணு அளவு இருந்தாலும் சரி, அது எங்கிருந்த போதிலும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டு என்ன செய்ய முடியாது, தப்ப முடியாது. அல்லாஹ் அந்த வசனத்தில் அதையும் சொல்லி முடிப்பான். அந்த அணுவளவு அப்படிங்கிறவன் அதை விட சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் அவைகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப லவ்ஹுல் மஹ்ஃபூல் ஒரு அற்புதமான ஒரு ஏடு. நாம எப்பொழுது உருவாகுவோம் என்பது அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முடிவு எப்படி இருக்கும், நல்லவனாக அமையுமா கெட்டவனாக அமையுமா, நாம் ஆனா பெண்ணா, நாம் முஃமினாக இருப்போமா என்பது உட்பட எல்லா விஷயங்களும் அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதுவுமே விடுபடலை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நாம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அதிலே பதிவாக இருக்கிறது என்பது ஒன்று. இன்னொன்று, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், முப்பத்தி ஆறாவது சூறாவில் பன்னிரெண்டாவது வசனத்தில், நிச்சயமாக மனிதன் மரணமடைந்த பின்பு அவன் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவான், அவனுக்கு உயிர் கொடுக்கப்படும், அவன் முற்படுத்தியதையும் அவன் விட்டு சென்றதையும் நாம் எழுதுகிறோம். அந்த பதிவேட்டில் அவை அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்றான். மனிதன் மரணமடைந்து விட்டால் மீண்டும் உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான். எழுப்பிய பின்பு அவன் செய்திட்ட எல்லா விஷயங்களும் அந்த ஏட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். உலகத்தில் வாழும் காலத்தில் என்ன பேசினா, என்ன செய்தான், எதற்காக வேண்டி செய்தான், யாருக்காக வேண்டி செய்தான், நன்மையை நாடி செய்தானா அல்லது விளம்பரத்திற்காக வேண்டி செஞ்சானா, பாராட்டு பெறுவதற்காக வேண்டி செஞ்சானா அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் என்ன செய்யும், அந்த ஏட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்கிறான், மரணம் அடைந்த பின்பு நாம் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவோம். நீங்கள் எதை முற்படுத்தினீர்களோ, அப்படின்னா உலகத்தில் எதை செஞ்சீங்களோ அதையும் சரி, எதை நீங்கள் விட்டுட்டு போனீங்களோ எல்லாவற்றையும் அதில் நாம் எழுதியிருப்போம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்கிறார். அன்பானவர்களே, ஆக அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த உணர்வோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளணும். நாம செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் எழுதப்பட்ட அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல், அந்த கிதாபு, அதற்கு பல பெயர்கள் உண்டு. அதற்கு பல பெயர்கள் உண்டு. உம்முல் கிதாப் அப்படின்னு சொல்லுவாங்க, மக்னூன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இமாமுல் முபீன் என்றும் சொல்லப்படும் என்பதையெல்லாம் குர்ஆனே நமக்கு அதனுடைய பெயர்களை எடுத்து தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த புத்தகம் எந்த அமைப்பில் இருக்கும்? நாம் கல்விக்காக புத்தகம் படிக்கிறோமே, அறிவை வளர்த்து கொள்வதற்காக புத்தகம் படிக்கிறோமே, நேரத்தை கழிப்பதற்காக புத்தகம் படிக்கிறோமே, இதில் என்னதான் இருக்கிறது என்று தேடுவதற்காக புத்தகத்தை படிக்கிறோமே, இந்த புத்தகம் எத்தனை இருந்தாலும் சரி, இது போன்ற புத்தகங்களாக அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூள் என்பது இருக்காது.
அன்பானவர்களே, அது அற்புதமான ஒரு படைப்பு. லவ்ஹுல் மஹ்ஃபூள் அப்படிங்கிற அந்த ஏட்டை வெண்முத்துக்களால் அல்லாஹ் தஆலா படைத்தார். அதனுடைய பக்கங்களை சிகப்பு நிற மரகதத்தால் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறார். எழுதக்கூடிய பேனா இருக்கிறதே, அது ஒளியால் படைக்கப்பட்டது. ஆக லவ்ஹூல் மஹ்ஃபூள் அப்படிங்கிற அந்த புத்தகமே ஒளியாக அல்லாஹுவால் படைக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு படைப்பு அந்த புத்தகம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த புத்தகத்தை முன்னூற்றி அறுபது முறை அல்லாஹ் பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் முன்னூற்றி அறுபது முறை அந்த புத்தகத்தை அல்லாஹ் பார்வையிடுகிறான். அவன் எதை நாடுகிறானோ அந்த புத்தகத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டுமா, அல்லாஹ் அதை அதில் பதிவு செய்கிறான். இந்த மனிதன் இன்னும் உயிர் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறானா, அதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை அல்லாஹ் நாடுகிறானா, அதை பதிவு செய்கிறான். ஒரு மனிதனுக்கு இழிவு ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டானா, அவனுக்கு அல்லாஹ் தாலா இழிவை அங்கே பதிவு செய்கிறான். அந்த புத்தகம் அப்படிப்பட்ட உன்னதமான நூல். அதனுடைய நீளம், அதனுடைய அகலம், இது குறித்து சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்வார்கள். அந்த கிதாபினுடைய நீளம் இருக்கிறதே, இந்த வானம் பூமி இந்த இரண்டுக்கும் இடையில் எவ்வளவு தூரம் இருக்குமோ அதை விட ஏழு மடங்கு தூரமானதாக அந்த கிதாப் இருக்கும் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய கிதாப்! ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கியாமத்தினுடைய கடைசி மனிதனாக இந்த உலகத்தில் எந்த மனிதன் பிறப்பானோ அவன் வரைக்கும் உண்டான எல்லா விஷயங்களும் பதிவு செய்யப்பட்ட அந்த நூல் அவ்வளவு பிரம்மாண்டமானது. அதனுடைய அகலம் எப்படி இருக்கும்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்வாங்க, மேற்கும் கிழக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதனுடைய அகலம் இருக்கும் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. இந்த கிதாப் எங்க இருக்குது அன்பானவர்களே? அரிசிற்கு மேல் இருக்கிறது என்றும், அரிசின் அருகில் அது தொங்கிக் கொண்டிருக்கிறது, அரிசிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது என்றும் அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்வார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மறுமை நாள் வரைக்கும் எதுவெல்லாம் நடக்குமோ அவை அனைத்தையும் அந்த கிதாபிலே அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான். நாளை மறுமை நாளில் மக்கள் எல்லாம் விசாரிக்கப்படுவார்கள் என்பது நமக்கு தெரியும், நாம கேள்விப்பட்டிருப்போம்.
மனிதனிடத்தில் எது குறித்து முதல் முதலாக விசாரிக்கப்படும் என்பது கூட நம்மில் பலருக்கு தெரியும். அன்பானவர்களே, முதல் முதலாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாளை மறுமை நாளில் விசாரிப்பது எதை என்றால் லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற ஏட்டைத்தான் அல்லாஹ் முதல் முதலாக விசாரிப்பான். அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற அந்த ஏட்டை அல்லாஹ் அழைத்து கேட்பான், நான் உன்னிடத்தில் பதிவு செய்த கட்டளைகளை அதை நிறைவேற்றினாயா, யாரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் சொன்னேனோ அதை செய்தாயா என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அப்ப அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் அது சொல்லும், யா ரப்பே, நீ என்னிடத்தில் என்ன பொறுப்பு கொடுத்தாயோ அதை நான் அப்படியே செய்துவிட்டேன். என்னிடத்தில் பதிவு செய்த விஷயத்தை நான் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் நான் கொடுத்து விட்டேன் என்பதாக லவ்ஹுல் மஹ்ஃபூல் அல்லாஹ்விடத்தில் சொல்லும். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து விசாரிக்கப்படுவார்கள். அவர்கள் ஆம் என்று ஒப்புக்கொள்வார்கள். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான், நீ அதை என்ன செஞ்ச, யாரிடத்தில் கொடுத்த? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், வான் சார்ந்த விஷயங்களை மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் பூமி சார்ந்த விஷயங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் நான் கொடுத்தேன் என்பதாக இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். இப்படித்தான் முதல் விசாரணை அன்பானவர்களை தொடங்கும். அன்பானவர்களை, மற்றொரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது, முதல் விசாரணை இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து தொடங்கும். அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் அந்த கட்டளையை ஒப்படைத்தாயா என்று கேட்பான். அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒப்படைத்தேன் என்று சொல்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் விசாரிப்பான், நான் இறை தூதர்களிடத்தில் அதை ஒப்படைத்தேன் என்று சொல்வார்கள். இறை தூதர்களை அழைத்து அல்லாஹ் கேட்பான், அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இவைகளெல்லாம் லவ்ஹுல் மஹ்ஃபூல் தொடர்பான செய்திகள். நாம உலகத்தில் வாழும் காலத்தில் பல விஷயங்களை நாம தேடுகிறோம், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அந்த விஷயங்கள் நல்லவையாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, பல நூல்கள் நாம் படித்தாலும் லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற நூல் இருக்கிறதே நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த வானம் பூமி படைக்கப்படுவதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் விதியை எழுதிவிட்டான் என்பதாக சொல்வார்கள். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தை தாயின் கருவறையில் இருக்கின்ற நேரம் அல்லாஹ் நான்கு விஷயங்களை அல்லாஹ் தஆலா முடிவு செய்வான். அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் முடிவு செய்து விடுவான்.
அவனுக்கு அவனுக்குரிய செல்வம் எந்த அளவு என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விடுவான். அவன் மரணமடையும் நேரம் எப்பொழுது என்பதை அல்லாஹ் தாலா முடிவு செய்து இருப்பான். அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை அல்லாஹ் தாலா முடிவு செய்து விடுவான். நாம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பே நம்முடைய விதிகள் முன்பே எழுதப்பட்டுவிடும் என்கிற செய்தியை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். விதியை மனிதனால் வெல்ல முடியாது. அல்லாஹ்விடத்தில் துஆவின் மூலமாக, பிரார்த்தனையின் மூலமாக கெஞ்சி ரப்பிடத்தில் நாம கேட்கணும், யா அல்லாஹ் நல்ல விதியை எனக்கு எழுது, நல்ல வாழ்க்கையை எனக்கு கொடு, நல்ல முடிவை எனக்கு கொடு, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற்ற விதியாக என்னுடைய விதியை நீ ஆக்கு, சொர்க்கத்திற்கு உரிய விதியாக என்னை கொண்டு போய் சேர்க்கும் விதியாக எனக்கு மாற்றி அமைத்து கொடு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட என்ன செய்யணும்? நாம மன்றாடணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கத்திற்கும் ஒரு மனிதனுக்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். சொர்க்கத்திற்கும் ஒரு மனிதனுக்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். விதி அவனை முந்திவிடும். அவன் என்ன செய்வான்? ஒரு தீய காரியத்தை செய்வான், அவன் நரகத்திற்கு சென்று விடுவான். அதுபோல ஒரு மனிதனுக்கும் நரகத்திற்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். விதி அவனை முந்திவிடும். அவன் ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்வான், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான செயலா இருக்கும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுவான். அவன் நாம அல்லாட்ட என்ன செய்யணும்? நம்மளால தான் நாம உயர்ந்த அந்தஸ்து பெற்றோம் அப்படிங்கிற கர்வம் இல்லாமல் பணிவோடு ரப்பிடத்தில் நாம ஒவ்வொரு நாளும் நம்முடைய நாட்கள், நேரங்கள், வாழ்நாள் சிறப்பாக கழிவதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம துஆ கேட்கணும். நமக்கு தெரியுமா, நாம மரணமடையும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நாம சொல்லுவோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? உறுதியா ஆசைப்படுறோம், அது வேற விஷயம், ஆசைப்படுகிறோம். ஆனால் எத்தனை மனிதர்கள் மூளை சாவு அடைகிறார்கள், என்ன நடக்கிறது என்பதே அவர்களுக்கு தெரியாது. எத்தனை பெரியவர்கள், முதியவர்கள், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிலர்கள் கூட மறதியான நிலையில் வாழ்கிறார்கள். என்ன பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல, என்ன பேசணும் அப்படிங்கிறது தெரியல. மானத்தை மறைக்கின்ற ஆடைகள் கலைந்தால் கூட அவர்கள் அதை உணராத வகையிலே மறதியாளர்களாக, சிந்தனை திறன் அற்றவர்களாக எத்தனை முதியவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எப்படி மரணம் அடைகின்ற போது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவர்கள் தான். ஆனால் சொல்லக்கூடிய ஆற்றலையும் அந்த சிந்தனையும் அந்த ஞாபகத்தையும் அல்லாஹ் மட்டுமே கொடுக்க முடியும். நாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? அதிகமாக துஆ செய்யணும். நல்ல மனிதனாக வாழக்கூடிய நசீபை எழுது ரப்பே, வாழுகின்ற பாக்கியத்தை கொடு, நல்ல முடிவை கொடு, நல்ல முடிவை தேடணும். மரணமடைகின்ற போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ நல்ல சீதவிகளை நம்முடைய வாழ்நாளில் நாம பார்க்கத்தான் செய்கிறோம்.
அது எவ்வளவு பெரிய பாக்கியம் அன்பானவர்களே. அதனாலதான் விதி மனிதனை முந்திவிடும். அந்த விதியை எழுதுகின்ற ஆற்றல் ரப்பிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக துஆ செய்யணும். இந்த வானம் பூமி படைக்கப்படுவதற்கு ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவைகள் எழுதப்பட்டாலும் இதுதான் உலகத்தில் நடக்கும், இந்த மனிதனுடைய செயல்பாடு இப்படித்தான் என்று பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு உண்டு. அல்லாஹ்வே அதை சொல்லுவான், யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பிது வ இன்தஹு உம்முல் கிதாப். தான் நாடியதை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான், தான் நாடியதை அதில் நிலைத்திருக்கவும் அல்லாஹ் செய்வான். அவனிடத்தில்தான் மூல பதிவேடு இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பதிமூணாவது சூறாவில் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனங்களை அல்லாஹ் தஆலா சொல்றான். நம்முடைய நிலை குறித்து, நம்முடைய முடிவுகள் குறித்து, நம்முடைய செயல்பாடுகள் குறித்து அந்த ஏட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் மட்டுமே மிக அறிந்தவர். அன்பானவர்களே, ஒரு வருடத்திற்கான நிகழ்வுகள், பிறப்புகள், இறப்புகள் அனைத்தும் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் பிறை பதினைந்தாம் நாள் இரவு எழுதப்படுகிறது, ஒப்படைக்கப்படுகிறது. அந்த இரவில் நோன்பு நோற்று இறைவனை தொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நல்ல முடிவை கேட்க வேண்டும், நல்ல ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும், இறை அச்சத்தை ரப்பிடத்தில் கேட்கணும், சாலிகான சந்ததிகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், உறவுகளுக்குள் ஒற்றுமையை கேட்கணும், ஊர் நலனை கேட்க வேண்டும், உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வு கிடப்பதற்கும் இறை அருள் பெற்ற நல்ல வாழ்க்கை அமைவதற்கும் அல்லாஹ்விடத்தில் நாம கேட்கணும். நம்முடைய வருங்கால சந்ததிகள் நல்லோர்களாக வாழக்கூடிய நசீபை ரப்பிடத்தில் நாம கேட்கணும். எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. ஆனால் நாம பாருங்க, உலகத்தினுடைய தேவையை முன்னிலைப்படுத்தி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வாங்கு சொல்லி அழைக்கப்படுகிறது, அதை நாம் உதாசீனப்படுத்துகிறோம் உதாசீனப்படுத்துகிறோம். ஹலாலான சம்பாத்தியம் இருக்கிறது, ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கிறது. ஹராமான வழியில போனா சீக்கிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேராசை கொண்டு நாம ஓடுகிறோம். பல கட்டங்களில் ஏமாந்து விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய சொல், செயல், செயல்பாடுகள், எண்ணங்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அனைத்தும் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சஹாபி கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், எங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் ஏதாவது நோய் வந்துவிட்டால் நாங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்றோம் அல்லது ஓதி பார்க்குறோம், இது வந்து அல்லாஹ்வுடைய விதியை மாற்றி விடுமா, எங்களுக்கு சரியாயிருதா இல்லையா? காய்ச்சல் குணமாயிருது ஓதி பார்க்கறதுனால அல்லது மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால.
அப்போ அல்லாஹ்வுடைய விதி காய்ச்சல் வரும் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நாங்கள் இதை சாப்பிட்றதுனால எங்களுக்கு ஓதி பார்க்கறதுனால மாற்றம் பெறுகிறது, இது விதியை மாற்றுமா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதான்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார்கள், அதுவும் விதியில் உள்ளது என்று சொன்னார்கள். இந்த மனிதனுக்கு காய்ச்சல் வரும் என்பது விதியில் உள்ளது. அந்த மனிதன் இன்ன மருந்தை சாப்பிடுவான் அல்லது இன்னாரிடத்தில் ஓதி பார்ப்பான், அதன் மூலமாக குணமடையும் என்பதும் விதியில் உள்ளது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் அன்பானவர்களே, நாம விதியின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். லவ்ஹுல் மஹ்ஃபூள் அப்படிங்கிற அந்த ஏடு என்பது ரொம்ப அற்புதமான உன்னதமான ஏடு. அதில் நாம் குறித்தும் நம்முடைய சந்ததிகள் குறித்தும் அழகான முறையில் எழுதப்பட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நாம் ரப்பிடத்திலே நாம் அதை கேட்டு பெறக்கூடிய உன்னதமான இரவும் நம்மை நெருங்கி வந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவின் மூலமாக நபிமார்கள் நல்லவர்கள் பெற்ற அந்த நிரப்பமான பாக்கியங்களை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.